ஒரு கிராமத்தில் சிவா என்ற சிறுவன் வசித்து வந்தான். சிவா படிப்பில் மிகவும் புத்திசாலியாக இருந்தான். எல்லோரும் அவனது அறிவையும் கூர்மையான புத்தியையும் புகழ்ந்தனர். ஆனால் சிவாவிற்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது. அவன் நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. அவன் பெரும்பாலான நேரத்தை நண்பர்களுடன் விளையாடுவது, மொபைலில் கேம் விளையாடுவது மற்றும் வீண் பேச்சில் செலவிட்டான். அவனது பெற்றோர்கள் பலமுறை அவனுக்கு நேரத்தின் மதிப்பை புரிய வைக்க முயற்சித்தனர். ஆனால் சிவாவிற்கு அது புரியவில்லை. அவன் எப்போதும், எனக்கு நிறைய நேரம் இருக்கிறது, எல்லாவற்றையும் பிறகு செய்து கொள்ளலாம், இப்போது என்ஜாய் பண்ணலாம் என்று நினைத்தான். ஒருநாள் பள்ளியில் ஆண்டுத் தேர்வு முடிவுகள் வந்தன. அதில் சிவாவின் மதிப்பெண்கள் மிகக் குறைவாக இருந்தன. எதிர்பார்த்ததை விட மிகவும் குறைவு. எந்த சிவாவை ஆசிரியர் புகழ்ந்தாரோ அவரே இப்போது ஏமாற்றமடைந்தார். அவனது நண்பர்களும் கூட அவனை விட்டு விலக ஆரம்பித்தனர். வீட்டிற்கு திரும்பிய சிவா தன் பெற்றோர் ரிப்போர்ட் கார்டை பார்த்து ஏமாற்றத்துடன் இருப்பதைக் கண்டான். அவன் மீது அவனுக்கே கோபம் வந்தது. ஆனால் இப்போது பழக்கத்தை எப்படி மாற்றுவது என்று அவனுக்கு புரியவில்லை. அந்த இரவில் சிவா தன் தாத்தாவிடம் சென்றான். அவர் கிராமத்தின் மிகவும் புத்திசாலியும் மதிக்கப்படுபவருமான பெரியவர். தாத்தாவிடம் அமர்ந்து சிவா தன் கவலையைச் சொல்லி, தாத்தா, நான் ஒரு நல்ல மாணவனாக இருந்தும் இந்த முறை எப்படி தோல்வியடைந்தேன் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றான். தாத்தா சிரித்து, மகனே, நீ நல்ல மாணவன் என்பதில் பிரச்சனை இல்லை. நீ நேரத்தை சாதாரணமாக எடுத்துக் கொண்டதுதான் பிரச்சனை. நேரம் மிகவும் விலைமதிப்பற்றது. அதைச் சரியாக பயன்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். வீணாக்கினால் அது பின் இழுத்துவிடும் என்றார். சிவா ஆச்சரியத்துடன் கேட்டான், ஆனால் தாத்தா, நேரம் எப்போதும் இருக்கிறதே, நான் பிறகும் எல்லாவற்றையும் செய்யலாமே என்று கேட்டான். தாத்தா தீவிரமாக சொன்னார், இல்லை மகனே, நேரம் ஆற்றில் ஓடும் நீரைப் போன்றது. ஓடிவிட்டது நீர் திரும்ப வராது. வா, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். அதிலிருந்து உனக்கு நேரத்தின் மதிப்பு புரியும் என்றார். தாத்தா கதையைத் தொடங்கினார். ஒரு காலத்தில் விக்ரம் என்ற சக்தி வாய்ந்த அரசன் இருந்தான். அவனிடம் நிறைய செல்வம், பிரம்மாண்டமான அரண்மனை மற்றும் ஏராளமான வேலைக்காரர்கள் இருந்தனர். ஆனால் அவனுக்கும் நேரத்தை வீணடிக்கும் பழக்கம் இருந்தது. அவன் தாமதமாக எழுந்தான். அரசவைக்கு பதிலாக நண்பர்களுடன் நேரம் செலவிட்டான். ஒவ்வொரு வேலையையும் அடுத்த நாளுக்கு தள்ளி போட்டான். ஒரு நாள் ஒரு துறவி அவனது அரசவைக்கு வந்து, அரசே, உங்களிடம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடிக்கிறீர்கள். நீங்கள் இதை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் ஒரு நாள் நீங்கள் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என்றார். அரசன் சிரித்துக்கொண்டே கூறினார், என்னிடம் நிறைய நேரம் இருக்கிறது. நான் எப்போது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்றான்.
துறவி எச்சரித்தார். நேரத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே, அது மிகப்பெரிய அரசர்களையும் கூட நாசப்படுத்த முடியும். ஆனால் அரசன் அதை பொருட்படுத்தவில்லை. வருடங்கள் கடந்தன. அரசன் வயதானான். அவனது உடல் நலம் மோசமடைந்தது. படைகள் தோல்வியடைய ஆரம்பித்தன. மக்களின் நம்பிக்கையையும் இழந்தான். அப்போதுதான் அரசனுக்கு புரிந்தது, அவன் தன் நேரத்தை பயனற்ற விஷயங்களில் செலவழித்து விட்டேன் என்று. அவன் அந்த துறவியை தேடி அலைந்தான். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போது அரசன் வருந்தினான். ஆனால் அதற்குள் மிகவும் தாமதமாகிவிட்டது. உண்மையான புதையல் நேரம்தான் என்று அவன் புரிந்து கொண்டான். இந்த கதையை கேட்டதும் சிந்தனையில் ஆழ்ந்தான். தான் எவ்வளவு விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடித்து விட்டோம் என்பதை அவன் முதல் முறையாக உணர்ந்தான். அவன் தாத்தாவிடம் கேட்டான், இப்போதும் என் வாழ்க்கையை மாற்ற முடியுமா என்று. தாத்தா சிரித்து, நிச்சயமாக மகனே, காலச்சக்கரம் ஒருபோதும் நிற்காது. இன்று முதல் நீ நேரத்தை சரியாக பயன்படுத்த ஆரம்பித்தால் நீ வெற்றி பெறுவதை தடுக்க யாராலும் முடியாது. ஆனால் இன்று செய்யக்கூடிய வேலையை நாளைக்கு தள்ளி போடாதே என்பதை நினைவில் கொள் என்றார். அந்த நாளுக்குப் பிறகு சிவா நேரத்தை சரியாக பயன்படுத்துவேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டான். அவன் ஒரு தினசரி அட்டவணையை உருவாக்கினான். ஒவ்வொரு வேலைக்கும் நேரம் நிர்ணயித்தான். அவன் காலையில் சீக்கிரம் எழ ஆரம்பித்தான். படிப்பில் கவனம் செலுத்தினான். வீண் பேச்சிலிருந்து விலகியிருந்தான். மெல்ல மெல்ல அவனது உழைப்பின் நல்ல முடிவுகள் வர ஆரம்பித்தன. அடுத்த தேர்வில் அவன் வகுப்பில் முதல் மாணவனாக வந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ முடிந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நேரம் எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்திருக்கும். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.